புலிகளின் எல்லைகளை வரையறுக்க பயன்படுத்தும் மரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சோழவேங்கை என்பது வந்து பார்த்திங்கன்னா பி பிளேகாப்பா பேரினத்தை சேர்ந்த வந்து ஒரு வகை மரமாக தான் இருக்கிறதாம். இதற்கு வந்து மலை, பூவரசு, மிளச்சடியான், மூலா அப்படின்ற மரம் வந்து என்று வேறு சில பெயர்களும் வந்து இருக்கிறதாம். இந்தியா உள்ளிட்ட தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் வந்து பொலினேசியா வரையுள்ள பகுதிகளிலையும் இம்மரம் வந்து அதிக அளவில் இருக்கிறதாம். இந்த மரங்கள் கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர் உயரமான பகுதிகளில் வந்து நன்கு வளர்க்கிறதாகவும் சோலைக்காடுகளில் வந்து மிகவும் வயதான மரங்களை வந்து காணலாமாம். இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு முதல் வந்து ஐம்பது மீட்டர் உயரம் வரை வளருமாம். எப்போதும் வந்து பசுமையாக வந்து காணப்படுமாம். இந்த மரத்தில் வந்து பச்சை நிறத்தில் பூக்களும் இளம் சிவப்பு பழுப்பு நிறத்தில் வந்து கொத்து கொத்தாக வந்து பழங்களும் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த மரங்கள் அதிகபட்சமாக பத்தடி விட்டமும் இருபது அடி சுற்றளவும் வந்து கொண்டவையாக இருக்குமாம். இதைவிட அதிக சுற்றளவு கொண்ட மரங்களும் வந்து சில இடங்கள்ல வந்து இருக்கின்றன. தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையில் உள்ள வந்து அசம்பூர் கிராமத்துல சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் வயதுடைய ஒரு பழமையான மரமும் இருக்கிறதாம். இந்த மரத்தின் தூண் பகுதியானது பதினைந்து மீட்டர் உயரம் வரை இருக்கிறதாம். அடிப்பகுதி மிகவும் வந்து அகன்று இருக்கிறதாம். தரையுடன் ஒட்டிய பகுதியின் சுற்றளவு வந்து அறுபத்தி ஆறு அடி கொண்டதாகவும் பத்து பேர் சேர்ந்து வந்து கட்டிப்பிடிக்கும் அளவிற்கு இந்த மரம் வந்து மிகப்பெரியதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிறம் கொண்ட இந்த மரம் உறுதியானது என்பதால தான் பாலங்கள் கட்டுதல், வீட்டுக்கு வந்து உபயோக பொருட்களை வந்து தயாரித்தல் போன்றவற்றுக்கு வந்து பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறதாம். இந்த மரத்தின் பழங்களை கொண்டு தான் ஒயின் தயாரிக்கப்படுகிறதாம். மேலும் இதன் விதைகளை வந்து முப்பது முதல் ஐம்பத்தி நாலு வீதம் எண்ணெய் பொருள் இருப்பதால் தான் இந்த விதைகளில் இருந்து எடுக்கப்படும் வந்து எண்ணெய் உயவு பொருட்களாக வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அசாம் காடுகளில் வந்து இந்த மரத்தை வந்து புலிகள் தங்கள் எல்லை பகுதியை வந்து வரையறுத்து கொள்வதற்காக கால் நகங்களால் வந்து மரத்தின் பட்டையை வந்து பிராண்டி கீறுகிறதாம். இந்த கீறல்கள் கொண்ட மரப்பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய புலிகள் அந்த எல்லைக்குள்ள வந்து மற்ற புலிகளை வந்து அனுமதிப்பதில்லைன்னு சொல்கிறார்கள். இந்த மரங்களை வந்து தென்மேற்கு நாடு கிழக்கு சீனாவிலேயும் வந்து தைவானிலும் வாழும் மக்கள் புனித மரமாக கருதி வழிபட்டு கொண்டிருக்கிறார்களாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.